நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வீட்டு தர்பூசணி தோட்டத்தை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து வேர்க்கடலை வந்து லைவ் போட்டிருந்தேன். அது லைவ்க்கு அதிகமாக யாரும் அதிகமாக ஜாயின் பண்ணல. சரி, இந்த டைமில் இங்கே வந்திருந்தேன் இப்போது, அதனால் இங்கே இருக்கக்கூடிய செடியெல்லாம் எப்படி இருக்குன்னு காட்டலாம் அப்படின்றதுக்காக அப்படியே லைவ் போட்டாச்சு. ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ கூட போட்டிருப்பேன் பார்த்தீங்களா, ஈஸியாக வந்து எப்படி ட்ரிப் போடலாம் அப்படின்றது பற்றின ஒரு ஒரு பதிவு தான் இது. உங்களுக்கு எதாவது டவுட்டு யார் வேணால் இதை ஈஸியாக வீட்டு பக்கத்துலேயே வந்து கொஞ்சமாக இடம் இருந்தால் கூட இந்த ஐடியா நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப சிம்பிளான மெத்தடு. ஒரு ட்ரம் வச்சு அந்த ட்ரம்லேருந்து அப்படியே பிவிசி கனெக்ட் பண்ணி அந்த பிவிசிலேருந்து இது வந்து ஒன் இன்ச் பிவிசி தான் நினைக்கிறேன். அதில் வந்து அங்கங்கே ஒரு ஒரு ஹோல் கொடுத்து ஒரு நாலு அடி இருக்கும்னு நினைக்கிறேன். நாலு அடிக்கு ஒரு ஹோல். நம்ம ஆனால் இந்த மல்ச்சிங் பேப்பர் போடுறது வந்து ஏழு அடிக்கு ஒன்று தான் போட்டிருக்கோம். ஏழு அடிக்கு ஒரு ஹோலே கொடுத்துருக்கலாம். ஆனால் இவங்க வந்து அங்கங்கே ஒரு ஒரு ஹோல் கொடுத்துருக்காங்க. ஹோல் கொடுத்து அதில் வந்து பிளைன் லேட்ரல் கனெக்ட் பண்ணி அதுலேருந்து ட்ரிப் வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம உரம் போடுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ட்ரம்மில் தான் வந்து உரம் எல்லாமே போடுறது. நம்மளுக்கு வந்து வேணும்னா இதில் வந்து நம்ம உரத்தை கலக்கி ஊற்றிட்டு அப்படியே நம்ம இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வேணும்னா ஆன் பண்ணிக்கலாம், இல்லை ஆஃப் பண்ணிக்கலாம். கீழே வந்து சூப்பராக ஒரு ஹோல் கொடுத்து அதில் ரப்பர் ப்ரொமோட் வச்சு அப்படியே அதிலேருந்து ஒரு பிவிசியை கனெக்ட் பண்ணி அப்படியே எடுத்துகிட்டு வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணி அப்படியே போகுது. இது வந்து உரத்துக்கு மட்டும். மற்றபடி தண்ணி வந்து இங்கே பாருங்கள், தண்ணி வந்து கீழே. சதீஷ் ஹாய் ஹாய் சதீஷ். இப்படி தான் வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்ககிட்ட கொஞ்சோண்டு இடம் தான் இருக்குது. அந்த இடத்துல நாங்கள் வந்து தர்பூசணி போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணலாம். ஓகேவா? ஏதாவது கொஷின் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கேட்கலாம். நான் வந்து சரி சும்மா தான் வீடியோ எடுக்கலான்னு வந்துட்டேன். யாருக்கா யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி லைவும் போட்டாச்சு. Thank you Satish. One like வந்திருக்கு. இங்கே வந்து இருட்டிடுச்சு, அந்தளவுக்கு இதுக்கப்புறம் வந்து கிளியராக தெரியாது.
எந்த ஒரு நம்ம வெஞ்சுரி வச்சு கனெக்ட் பண்ணுறதுக்கும் இதுக்கும் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே கிடையாது. சேம் மெத்தட் தான். அங்கே நம்ம வீட்டில் எப்படி இருக்கோ தோட்டம் சேம் அதே தான் இங்கேயும் இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும். நல்லா பரவ ஆரம்பிச்சிருச்சு, பூ எல்லாமே வந்துருச்சு. இருட்டாக இருக்குன்றதுனால இப்போ வந்து பூ அந்த அளவுக்கு தெரியல, பூ வந்து அந்த அளவுக்கு தெரியல. சாக் பீஸ் கை ஃபுல்லாக சாக் பீஸ் போல். ஒரு சிக்ஸ் தேர்ட்டி, ஆமாம் சிக்ஸ் தேர்ட்டி எயிட் ஆயிடுச்சு. அதெல்லாம் அந்த அளவுக்கு தெரியல. ஒரு பகல் டைமில் ஒரு டைம் வந்து நான் கரெக்டாக பிளான் பண்ணி போடுறேன் தெரிகிற மாதிரி. ஓகேவா? இப்போ தான் ஒரு அஞ்சு பேர் ஜ ஜாயின் ஆயிருக்கீங்க. ரொம்ப சிம்பிள் மெத்தடில் எப்படி வந்து ட்ரிப்பில் வந்து நம்ம லைன் கொடுத்து வாட்டர் மெலன் வந்து எப்படி போடுறது அதுதான் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகே, யாருக்கா ஏதாவது கொஷின்ஸ் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கேட்கலாம். லைட் வேறு வெளிச்சமாக இல்லை. நாங்கள் இங்கே வந்து வீட்டு பக்கத்தில் கொஞ்சம் மட்டும் போட்டிருக்காங்க. ஒரு அறுபது சென்ட் அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு மட்டும் போட்டிருக்காங்க. ஈஸியான மெத்தட் தான். மெத்தட் பார்க்கும்போதே உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து தர்பூசணி மட்டும் கிடையாது, எல்லா பிளான்ட்டுமே வந்து நம்ம பண்ணிக்கலாம். கத்திரிக்காய், வெண்டைக்காய், மல்லிகைப்பூ செடி எல்லாமே நம்ம ஈஸியாக பண்ணிக்கலாம். பாருங்கள், பிவிசி மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அந்த மல்ச்சிங் பேப்பர் கூட என்னன்னா ஒரு ரோல் தான் ஆகும். ஒரே ஒரு ரோல் மல்ச்சிங் பேப்பர் ப்ளஸ் வந்து அப்புறம் ஒரு ஒரு ரோல் நம்மளுக்கு வந்து அந்த ப்ளைன் லேட்ரல் வந்து தேவைப்படும். ஒரு ரோல் கூட தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு ட்ரிப்பு தானே போட்டிருக்கோம், அதனால் ஒரு ரோல் தேவைப்படாது. ஓகேவா? வேறு யாருக்கா ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் இன்னொரு நாள் வந்து லைவ் வரேன். ஓகே சதீஷ் ப்ரோ, ஈவினிங் ஒரு நாலு மணி போல் நான் வந்து வேர்க்கடலை களை எடுத்தது வந்து லைவ் போட்டிருந்தேன். அதுக்குமே வந்து சடன் பிளான் தான். சரி நம்ம வரோமா அப்படியே லைவை போட்டால் யாராவது ஒரு சிலவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதில் ஏதாவது கொஷின் கேட்பாங்க அப்படின்றதுனால. இங்கே பார்த்தீங்கன்னா அதிகமாக அது வந்து புல்லே இல்லை பார்த்தீங்களா, புல் வந்து அந்தளவுக்கு நம்ம வந்து வெட்டி எடுத்துட்டாங்க. இது வந்து அம்மா வீட்டு தோட்டம்.
ஸ்ப்ரேவும் பண்ணியாச்சு இதுக்கு. எத்தனை டைம் வந்து தண்ணி விடுவீங்கன்னு கேட்டிருந்தீங்கல்ல, டூ டைம்ஸ் வந்து காலையில் ஒரு டைமு, ஈவினிங் ஒரு டைம் வந்து தண்ணி விடுவோம். ரெண்டு லைக், thank you. Video கிளியராக இருக்கா? பிளர் ஆகுற மாதிரி தெரியுது எனக்கு. இங் இங்கே போட்ட விதையுமே வந்து எல்ஹெச்டபிள்யூ டுவெல். அடுத்து வந்து ஒருத்தர் கேட்டிருந்தாரு, நீங்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நாம்தாரி மெலடி போட்டிருந்தீங்க, இப்போ என்ன எல்ஹெச்டபிள்யூ போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அதை பற்றின ஒரு டீட்டெயிலான வீடியோ கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தார்ல. அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா, நாம்தாரியுமே வந்து நல்ல ப்ரீ நல்ல ஒரு வெரைட்டி தான். அதே டைமில் எல்ஹெச்டபிள்யூ நல்ல வெரைட்டி தான். அப்போது வந்து கிளைமேட் கொஞ்சம் வந்து ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து ரொம்ப ஹீட் அதிகமாக வெயில் இருக்கிறதுனால அதை காட்டிலும் இது பெஸ்ட்டுன்னு சொல்லி சொன்னதுனால நாங்கள் வந்து எல்ஹெச்டபிள்யூ வந்து ட்ரை பண்ணியிருந்தோம். போன டைம் அடித்த வெயிலுக்கு அந்த டப் எல்ஹெச்டபிள்யூ விதை வந்து நல்லா எங்களுக்கு வந்து ஈல்டு கொடுத்துச்சு. அதே டைமில் கொஞ்சம் பிஞ்சு கருகுச்சு தான், இருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதனால வந்து இந்த வருஷம் அதே நாங்கள் வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். மற்றபடி மெலடி வந்து வேஸ்ட்டு, நாம்தாரி அது வேஸ்ட்டு அப்படிலாம் கிடையவே கிடையாது. அதுவுமே நல்ல ஈல்டு தான். அதே மாதிரி வேறு என்னது, அந்த மெலடி போடும்போது நிறைய வரும், டன் வந்து அதிகமாக வரும், பெருசு பெருசாக வராது, குட்டி குட்டியாக நிறைய காய்க்கும். இது வந்து பெருசு பெருசாக வரும். அதனால் வந்து இது நாங்கள் சூஸ் பண்ணியிருந்தோம், அவ்வளோதான். எல்லாமே வந்து நல்ல ப்ரீட் தான், நம்ம பாதுகாக்கிறத பொறுத்து இருக்குது. முடிஞ்சால் இதை எடுத்துகிட்டு இந்த இதுலேயே கூட மெலடி போட்டு கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் வந்து கிருணி பழம் போடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன், பார்ப்போம். ஸோ ஓகே, வேறு யாருக்கா ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பக்கம்லாம் வந்து வேர்க்கடலை, இந்த ஒரே ஒரு வயலில் மட்டும்தான் தர்பூசணி. ஓகேங்களா? இதை தாண்டி வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து கேட்கலாம். பாய்.
லைட்டே தெரிலப்பா, அந்த அளவுக்கு இருட்டாக இருக்குது.
பேட்டரி தாத்தா.
வேணாம் வேணாம், அவ்வளோதான் முடிக்க போகிறேன். டைம் ஆகிப்போச்சு எனக்கு. இது கொஞ்சம் சீக்கிரமாக போட்டிருந்துருக்கலாம். இப்போது நீங்கள் ஸ்ப்ரே ரெண்டாவது ஸ்ப்ரே பண்ணிட்டீங்களா?
இல்லைம்மா.
பண்ணுங்க, நாங்கள் நேற்று பண்ணிட்டோம்.
அது என்ன மருந்து அடிக்கணும்னு தெரியலையா?
அவர்கிட்ட கேளுங்க, அந்த அக்ரிக்கிட்ட. நேற்று வந்தாருப்பா, ஃபார்ம் பார்க்குறேன்னு சொல்லிட்டு வந்தார்.
ம். ம்.
வந்து பார்த்துட்டு அப்படியே அவர்கிட்ட நான் வந்து கேட்டேன்.
ம்.